கூடு இருக்கு. அப்படி கையை கொடுத்தால் ஓடியிருங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து கடிப்பின. ஆனால் கடிச்சாவே செத்துருவின. இதுதான் வந்து வைக்கல் கும்பி, வைக்கல் போர். பார்த்தீங்கன்னா அந்த குடில் வச்சு மாடுகளுக்கு சாப்பாடு தேவை. அதுக்காண்டி இப்படி எல்லாம் பாதுகாப்பாக வச்சிருக்கணும். என்ன கிரவுண்டில் இருக்கிற ஆட்களுக்கு இதெல்லாம் தெரியாது. டவுன் ரவுண்ட் சொல்கிறத விட நான் புள்ளையாள் இருந்தால் அதை தூக்கி பிடிக்கக்கூடாது. எது சரியோ அதை மட்டும் பார்க்கணும். நான் சும்மா புள்ளையாள் தவறுகள் தப்புகள் விட்டால் சொல்லணும், அப்படி இதை அப்படி செய்யலாம். சரிதானே? ஹாய் வணக்கம் நட்புகள். இது எங்கட ஊரில் மழை பெய்தால் நிறைய இது முளைக்கும் மூலிகை செடிகள். ஆனால் இது வச்சது என்னென்ன பேருன்னு தெரியும், நான் தெரிஞ்ச மட்டும் சொல்கிறேன். இது வந்து தசகரைச்சான், இது வந்து நொச்சி, சி பொன்னொச்சி, இது வந்து கடுதாசி மல்லிகை, இது வந்து செம்பருத்தி, ஆஹா, இது வந்து பருத்தி, இது வந்து அந்த பொம்பளைகள் குளிக்கிறது, மற்ற பஞ்சுக்கு எடுக்கிறது. இது வந்து எங்களோட ஊரில் பட்டி என்று சொல்கிறோம், பட்டி பூ. இதுவும் இந்த என்னென்னு சொல்கிற டயபெட்டிக்கு அது இதுகளுக்கு சாப்பிட்றோன்னு சொல்கிறாங்க. என்னென்னு தெரியாது. சரியோ, என்ன பேருன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கோ. இந்த இதுக்கு முந்தி பள்ளிக்கூடத்தில் இலக்கஞ்சிக்கு போட்டு தர்றது என்ன பேருன்னு தெரியல. முருங்கனை, முருங்கை தெரியும் தானே. இது வந்து மொசு மொசுக்கை, இருமலுக்கு சாப்பிட்றது, அது மட்டும் எனக்கு தெரியும். வேறு அது வந்து கொவ்வை எண்ணெய்க்கிற கொவ்வம்பழம், அதுவும் டயபெட்டிக்கு. இது வந்து இதற்கும் தெரியாது. இது அருகம்புல்லு. மற்றது இதை வந்து வெட்டொட்டியாண்டு நினைக்கிறேன். வெட்டொட்டி தான் தெரியல, தெரிஞ்சாக்களை கேளுங்க. இந்த இது வந்து எங்கட ஊரில் சொல்கிறது பேவெள்ளரிக்கண்டு. அந்த இதில் வந்து ஒரு காய் ஒன்று காய்க்குமாம். இந்த மரத்தில் தூக்கி எறிகிற கொஞ்சம் ஒட்டி கொண்டு நிற்கும். இது கீழ்காய் நெல்லி. தூரத்தில் பிடிச்சா தான் தெரியும். இது கீழ்காய் நெல்லி. வேறு என்ன? இதை வந்து தும்பேன்னு சொல்கிறது, தும்பச்செடி. வேறு என்ன உண்டு நின்றது இது வழியே அதை காண இல்லை. எங்கே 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 இந்த இருக்கு. இது வந்து அம்மன் பச்சரிசி அப்படி சொல்கிறது, அம்மன் பச்சரிசி என்று சொல்கிறது. இதுக்கு ஒன்று தெரியுதானே. இது வந்து செப்பு நெறிஞ்சி, சப்பு நெறிஞ்சியா. வேறு என்ன, இந்த மழை பெய்தா இப்படியே நிறைய மூலிகை செடிகள் முளைச்சி நிற்கும். சரிதானே? வேறு இது வந்து காஞ்சாங்கோரை. காஞ்சாங்கோரை வந்து நுழம்புக்கு தலைமாட்டுக்கு வச்சுட்டு படுக்கிறது. வேறு என்னென்ன மூலிகை இருக்குது மற்ற ரோட்டில் காட்டுறேன் அடுத்து. சரியோ?
இதெல்லாம் நான் நினைக்கிறேன் மழைக்கு வந்து முளைச்சி நிற்கும். துளசி, துளசி செடி. இது வந்து தொட்டா சினுங்கி, சின்னல்ல தொட்டு தொட்டு விளையாடுற. இதுலேயும் ஒரு மருத்துவ குணம் இருக்கான். இதுக்கு கொண்டு நிற்கிது. அது நே உருவி. அதுவும் இல்லாமல் மட்டும் ஒரு மருந்துகளுக்கு எடுக்கிறது. இங்கே வேறு மூலிகை மருந்து சாப்பிட்ற ஒரு தரம் இல்லை தானே. இந்த இதுலையும் ஒன்று நிற்கிது. இதுன்ற பேர் என்னன்னு தெரியல. ஞாபகம் வருவது இல்லையே எனக்கு இதுன்ற பேர் ஞாபகம். ஆனால் இப்போ மட்டும் ஞாபகம் வருவதில்லை. வேறு என்ன சொல்கிறது? காவுளாய் இங்கே நிற்கிது. நே உருவி. எங்கே நே உருவியை கண்டு நான் காண இல்லை. அந்த நிற்கிது. இந்த இது வந்து நாயுருவி கண்டு. இந்த அதில் நிற்கிது. அது என்ன புல்லு முளைக்கிறது. இது ஒட்டி. என்ன ஒட்டி? இது வந்து இது எது எருக்கலை. இது வந்து பண்ணையில் பண்ணை பழம்ன்றது கருவப்பமில மாதிரி இருக்கும். சரியோ? இது என்னன்னு தெரியா? இது ஒன்று இருக்கு. இந்த இது வந்து மழைக்கு தான் இப்படி காய்க்கிறது. ஒரு வெள்ளை கலர் பூ பூக்கும். யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியாட்டி சொல்ல வேண்டாம். என்னன்னு சொல்கிறது தெரியாட்டி. இது வந்து இந்த பழம் உண்டு. என்ன பேர் தம்பி இதுக்கு? நாகதாளி. அது சரணிக்கும் தெரியும். இது வந்து நாகதாளி. இந்த இதுக்கு அப்படியே எல்லாம் நிற்கின்ற அதில் ஒன்று தெரியுதோ? இது வந்து முள்ளு பழம்ன்ற வாரம் அங்கால நிற்கும். பிடுங்கி சாப்பிட்டு காட்டுறோம். என்ன வேறு என்ன அதுகளுக்கு நிற்கிது அங்கால அந்த தூரத்தை இது நிற்கிது. என்னது பொருத்துமா? அவங்களுக்கு தெரியுமோ தெரியா? இப்போ அதுவும் நேரி பிடிப்பல் அதுகளுக்கெல்லாம் சாப்பிட்ற. இது வந்து கேரை, கேரை என்று சொல்கிறோம். கேரை முள் அதனால தெரியும். இது வந்து குண்டுமணி. இது என்னத்துக்கு எடுக்கிறது தெரியா? இது குண்டுமணி. நன்னாரி எண்ணெய் வைக்கிறோம். சில பேர் மாங்கொடி மாதிரியும் இருக்கு. ஆனால் நன்னாரி அது சின்ன இல்லை. இது இல்லை. வேறு என்ன, வேறு என்ன நிற்கிது? காவலை நிற்கிது. இந்த இதுக்கையும் மொசு மொசுக்க நிற்கிது. இதுக்கு என்ன பேர்? இதுக்கு பேர் தெரியா உங்களுக்கு? இதுதான் வந்து அந்த கார்த்திகை பூ பூக்கும் மரம். கார்த்திகை இனித்தான் பூக்கும், கொஞ்சம் லேட்டாக.
சரியோ? என்ன சரியோ? இங்கே நிற்கணும். அதான் பின்னுக்கு ஒரு அஞ்சு. இவ்வளோ பேரோட தான் வந்து நாங்கள் இதை சுற்றி பார்க்க. என்ன விட்டுட்டு நிற்க மாட்டாங்க, வந்துடுவாங்க பின்னுக்கு. என்னென்று தெரியா, தம்பி பிடுங்கி வச்சிருக்கிறான். மற்றது இது வந்து குருவீச்சை, குருவீச்சை. இதுதான் அந்த முள்ளுக்காய். இது என்னென்று தெரியும், இங்கே கொய்யாக்காய் மாதிரி காயல் காய்ச்சிருக்குது. இந்த இதுலேயும் காய் இருக்குது, உங்களுக்கு தெரியுமோ தெரியல. இந்த காய் இருக்குது. மற்றது இந்த பிரண்டை நிற்குது, பிரண்டை. மற்றது வந்து இதுவும் ஒரு வாகை மாதிரி தான். ஓ, சின்ன சின்ன இலைகள் எல்லாம் காயலும் கிடக்குதுல. சரியா சரியா சரியா. இது வந்து பசரி, பசரி கண்டு மரம். இந்த முள்ளுக்காய் பிடுங்குறாங்கள். கிடாக்கோ காட்டு பாப்போம் என்ன கொண்டு. இது சாப்பிடலாம், லைட்டாக இனிக்கும், புளிக்கும். இதுகளை வந்து கிஞ்ஞா அண்டு சொல்கிறோம். கிஞ்ஞா கிஞ்ஞா. இது மாதிரி இது இந்த மழை காலத்தில் இப்படி நிறைய முளைச்சி நிற்கும். எங்களுக்கெல்லாம் பேர் தெரியா? பேருகளை சொல்லுங்கோ தெரிஞ்சாக்கள். சரிதானே? இது வந்து சூரை, இதுவும் பழம் சாப்பிட்றோம். இது வந்து நே உண்ணின்றது எங்களோட ஊரில். இந்த பூத்திருக்கு. இந்த பழமும் சும்மா சாப்பிடலாம், இனிக்கு. என்ன எல்லாத்தையும் அதுலேயும் உண்டு சும்மா பூத்து இருக்குது. ஆனால் என்னன்னு தெரியல. இந்த இவ்வளோ இருக்குது எங்களோட ஊரில் சொல்லுறேன். சரியா? பேர் தான் வந்து கூமுள். இந்த நிகழ்ச்சித்துக்கெல்லாம் இப்படி போடுறது. பார்க்குறாக்கள் பாருங்க, பார்க்காதாக்கள் தட்டி விடுங்க. என்ன என்னடா இவன் அலட்டுறான்ண்டு அப்படி சொல்லி நினைப்பீங்க தானே.